வணக்கம். ஹோம் லைஃப் ஃபீச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் canadatamilnews.ca, desiyamnation.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். நடைபெறவுள்ள ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தலில் மொத்தம் 5 தமிழர்கள் வேட்பாளர்களாக களம் இறங்குகின்றார்கள். ஒன்டாரியோ மாகாண சபை கலைக்கப்பட்டு முற்கூட்டிய தேர்தல் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் ஒன்டாரியோ பிசி கட்சியின் சார்பில் இருவரும், என்டிபி லிபரல் கட்சிகளின் சார்பில் தலா ஒருவர் என 5 தமிழர்கள் வேட்பாளராக போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இம்முறையும் ஒன்டாரியோ பிசி கட்சியின் வேட்பாளராக மார்க்கம் தோன்ஹில் தொகுதியின் லோகன் கணபதி, ஸ்காப்ரோ ரூஜ்பாக் தொகுதியில் விஜய் தணிகாசலம் ஆகியோர் போட்டியிடுகின்றார்கள். தவிரவும் ஸ்காப்ரோ கில்விட் தொகுதியில் ஒன்டாரியோ பிசி கட்சியின் வேட்பாளராக ஜூட் அலோசியஸ் களம் இறங்குகின்றார். ஸ்காப்ரோ வடக்கு தொகுதியில் 2 தமிழர்கள் இம்முறை போட்டியிடுகின்றார்கள். இங்கு என்டிபி வேட்பாளராக தட்சா நவநீதன், லிபரல் கட்சியின் வேட்பாளராக அனிதா ஆனந்தராஜன் ஆகியோர் போட்டியிடுகின்றார்கள். கனடா உட்பட அமெரிக்காவுக்குள் அனுப்பப்படும் இரும்பு, அலுமினியம் ஆகிய இறக்குமதிக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். மார்ச் மாதம் 12ஆம் தேதி முதல் இந்த வரி விதிக்கப்பட உள்ளது. இதற்கான உத்தரவில் இந்த வார ஆரம்பத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். அனைத்து கனேடிய இறக்குமதிகள் மீது 25% வரி விதிக்கப்படும் என்ற அமெரிக்கா ஜனாதிபதியின் முந்தைய அச்சுறுத்தலுக்கு ஒரு மாத தாமதம் அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்த புதிய அறிவித்தல் வெளியானது. கனடா மீது அமெரிக்கா வரி விதித்தால் அதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று ஏற்கனவே கனடா உறுதியளித்தது குறிப்பிடத்தக்கது. முற்கூட்டிய பொதுத் தேர்தலுக்கு தயாராகுமாறு தனது வேட்பாளர்களுக்கு என்டிபி அறிவித்திருக்கிறது. பொதுத் தேர்தலுக்கு தயாராகுமாறு தனது வேட்பாளர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் என்டிபி கோரியுள்ளது. என்டிபி தேசிய பிரச்சார இயக்குனர் ஜெனிஃபர் ஹாவார்ட் இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளார். மார்ச் 10ஆம் தேதிக்குள் இந்த திடீர் தேர்தல் நடைபெறுவதற்கு தயாராக இருக்குமாறு அந்த கடிதத்தில் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பிரச்சார ஊழியர்களுக்கும் அவர் எச்சரித்துள்ளார். தேர்தல் நேரம் மற்றும் திட்டமிடல் என்ற தலைப்பில் சுமார் 140 நியமன வேட்பாளர்களுக்கு அவர்களின் ஏற்பாட்டு குழுக்களுக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மார்ச் மாதம் 9ஆம் தேதி மார்க் கார்னி அடுத்த லிபரல் தலைவராக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன என என்டிபியின் 2025 தேர்தல் பிரச்சாரத்தை வழிநடத்தும் ஜெனிஃபர் ஹவர்ட் குறிப்பிட்டிருக்கின்றார். மார்க் கார்னி தலைமை பதவியை வென்றால் விரைவில் ஒரு தேர்தலுக்கு அழைப்பு விடுக்க அவர் உத்தேசித்துள்ளதாக தெரிய வருகிறது என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படுகிறது. விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco Financial Group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில். செலிங்கோ ஃபைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம். 416-520-1214. Ceylinco Financial Group.
20 வருடங்களுக்கு மேலான சேவை, 600க்கும் அதிகமான முகவர்கள், கனடாவின் முன்னணி 5 நிறுவனங்களில் ஒன்று, தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் Home Life Future Realty Inc. Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் Home Life Future Realty Inc. 416-568-4301. Markham நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் 40, நியூ டெல்லி டிரைவ், 905-554-5890, மார்க்கம் நகரில் IP golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில், புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. 416-669-1214, www.mayasfurniture.ca.
MP Accounting and Finance Services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. MP Accounting and Finance Services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே Brimley and Progress சந்திப்பில் MP Accounting and Finance Services. 416-293-1616 அல்லது www.haricpa.ca என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
ஸ்காப்ரோவில் புதிய முகவரியில் நியூ எலைட் கொலம்பு கிச்சன். உங்கள் நிகழ்வுகள் எதுவானாலும் இலங்கை, இந்திய உணவுகளை அறு சுவையோடு வழங்குகின்றார்கள். New elite Colombo kitchen.
பல வருட கால அனுபவம் கொண்ட சமையல் வல்லுநர்களினால் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சுட சுட தயாரிக்கப்படுகிறது. தனித்துவமான சுவையான உணவுகளை இன்றே உங்கள் இல்ல நிகழ்வுகளுக்கு பெற்றுக்கொள்ள அழையுங்கள். நியூ எலைட் கலம்பு கிச்சன், ஸ்கார்பரோவில் இலக்கம் 2250 மிட்லண்ட் அவென்யூ, யூனிட் இலக்கம் 9, 416-297-1200. New elite Colombo kitchen. உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட லைஃப் 100 இன்சூரன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள். ஸ்ரீதரன் துரைராஜா, 416-321-2500. மேலதிக விவரங்களுக்கு life100.ca.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. கனடாவின் வேலையற்றோர் விகிதம் குறைந்திருக்கிறது. ஜனவரி மாதம் வேலையற்றோர் விகிதம் 6.6% குறைந்திருக்கிறது. கனடாவின் வேலையற்றோர் விகிதம் எதிர்பாராத விதமாக குறைந்துள்ளது என்று கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் அறிவித்திருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் வேலையற்றோர் விகிதம் 6.7% இருந்தது. ஜனவரி மாதம் புதிதாக 76,000 தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. டிசம்பர் மாதம் இந்த எண்ணிக்கை 91,000 இருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்த பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று மேலும் 2 லிபரல் அமைச்சர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஜஸ்டின் ட்ரூடோ அமைச்சரவையில் பதவி வகித்த அமைச்சர்கள் அரீப் விரானி, மேரியாங் ஆகியோர் இந்த முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவை கடந்த 12 மாதங்களில் அறிவித்த பல உயர்மட்ட லிபரல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பட்டியலில் நிதியமைச்சர் அரீப் விரானி, சர்வதேச வர்த்தக அமைச்சர் மேரியாங் ஆகியோர் இணைந்திருக்கின்றார்கள். 2015 தேர்தலில் NDP கட்சியிடமிருந்து பார்க்டேல் ஹைபார்க் தொகுதியை அரீப் விரானி வெற்றி பெற்றார். அவர் அமைச்சரவைக்கு 2023 நியமிக்கப்பட்டார். 2018 ஆண்டு முதல் அமைச்சரவையில் பணியாற்றிய மேரியாங் ஏன் மீண்டும் தேர்தலில் போட்டியிடவில்லை என்பதற்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை. 2017 இடைத்தேர்தலில் தமிழரான ராகவன் பரஞ்சோதியை வெற்றி பெற்றதன் மூலம் முன்னாள் லிபரல் அமைச்சர் ஜோன் மெக்லம் பிரதிநிதித்துவப்படுத்திய மார்க்கம் தோன்ஹில் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக மேரியாங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக இந்த தொகுதியில் தமிழரான லியோனல் லோகநாதன் போட்டியிட உள்ளார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
காசா பகுதியிலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதியின் யோசனையை கனேடிய அரசியல்வாதிகள் நிராகரிக்கின்றார்கள். இந்த பிரதேசத்தை சுத்தம் செய்து அமெரிக்காவுக்கு சொந்தமானதாக மாற்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்த வாரம் பரிந்துரைத்திருந்தார். கனடாவின் சர்வதேச அபிவிருத்தி அமைச்சர் அகமது ஹுசேன், NDP தலைவர் ஜாக்மிட் சிங் உட்பட 10க்கும் அதிகமான கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த யோசனையை நிராகரித்திருக்கின்றார்கள். காசாவிலிருந்து வெளியேற்றப்படும் பலஸ்தீனர்களை சிலரை கனடாவுக்கு அனுப்பலாம் என இஸ்ரேலிய அமைச்சர் ஒருவர் கூறியிருக்கின்றார். காசாவிலிருந்து குடியிருப்பாளர்களை ஏற்றுக்கொள்ள கனடா முன்னர் விருப்பம் தெரிவித்தது என தெரிவித்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹேட்ஸ் அவர்களை கனடா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியிருக்கின்றார். கனடா ஏற்கனவே ஒரு கட்டமைக்கப்பட்ட புலம்பெயர்வு திட்டத்தை கொண்டுள்ளது என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பலஸ்தீனர்களின் சுயநிர்ணய உரிமையை கனடா ஆதரிக்கிறது என கனேடிய வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். அதில் காசாவிலிருந்து வலுக்கட்டாயமாக இடம்பெயர்க்கப்படக்கூடாது என்பதும் அடங்கும் என்பதையும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். காசா விவகாரத்தில் கனடாவின் நீண்டகால நிலைப்பாடு மாறவில்லை என நினைவுபடுத்திய மெலனி ஜோலி, கனடா இரு மாநில அரசு தீர்வுக்கு அழைப்பு விடுக்கிறது என அவர் கூறியிருக்கின்றார். இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.